Police Training Academy, Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNUSRB SI interview 2023 interview வந்து எப்படி கொஸ்டின் கேட்டாங்க, நம்ம எப்படி வந்து அடுத்ததாக எப்படி வந்து நம்ம ரெடி ஆகணும், Day 1 எப்படி கேட்டாங்கன்றது ஒரு ஓவராலாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்கிட்ட அட்டன் பண்ணாங்க. அதில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 40 டு 50 மாணவர்கள் வரை நம்ம விசாரித்தோம். நம்மளோட மாணவர்களை விசாரித்து அதில் ஓவராலாக ஒரு கன்க்ளூஷன் நம்ம போர்டுலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்குறாங்கன்னு சொல்லி ஒரு அனலைஸ் தான். இதில் வந்து எதுவுமே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் கிடையாது. லாஸ்ட்டு ரெண்டு இது எப்படி இருந்துச்சோ, லாஸ்ட்டு 2 வருஷம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. பெருசாக எதுவும் டிஃப்ரெண்ட்டு கிடையாது. அதில் இந்த வாட்டி என்னென்னா கொஞ்சம் ஃபயர்லேருந்து கொஞ்சம் கொஸ்டின் வந்து ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு வந்திருக்கு புதுசாக. மற்றபடி எதுவும் இல்லை. எஸ்எஃப்ஓன்ற ஒரு புது போஸ்ட்டால் இந்த ஃபயருன்ற கொஸ்டின் கொஞ்சம் வந்ததால் தான் ஒரு இது. மற்றபடி வேறு பெருசாக ஒன்றும் கொஸ்டின்ஸ் இல்லை. மெயினாக வந்து நீங்கள் பார்க்க போகிறது செல்ஃப் இன்ட்ரோ. செல்ஃப் இன்ட்ரோ நல்லா கொடுக்கணும். அதுமாரி ஓன் டிஸ்ட்ரிக்கு, உங்களோட பேரோட அர்த்தம், இதெல்லாம் வந்து வருட வருடம் கேட்கக்கூடிய கேள்வி தான். சுச்சுவேஷன் கொஸ்டின் மெயின். இப்போ 10வதுல பாருங்கள், சுச்சுவேஷன் கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அது நிறையா உங்களுக்கு கேட்கலாம். இப்போ நீங்கள் ஒரு திருநெல்வேலியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாஞ்சோலை சம்பவத்தில் நீங்கள் அப்போ எஸ்ஐயாக இருந்தீங்கன்னா எப்படி இருந்திருப்பீங்க, என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு. ஸ்டெர்லைட்டில் நீங்கள் எஸ்ஐயாக இருந்தால் இது மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி கேட்டாங்க. ஆல்ரெடி மாஞ்சோலை இது கேட்டாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க மாணவர்களுக்கு மாஞ்சோலை பற்றி கேட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் ஸ்டேஷனில் எஸ்ஐயாக இருக்கீங்க, ஒருத்தவங்க ஒரு லேடிஸ் வந்து உங்கள்கிட்ட ஒரு பர்சனல் இது கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்க. இது மாதிரி வந்து சுச்சுவேஷன் கொஸ்டின் கேட்டாங்க. அதேமாதிரி ட்ரௌனிங்கு, ஏரியில் ட்ரௌனிங் இதுவாக வருது, அதை எப்படி தடுக்கலாம், நீங்கள் எஸ்ஐயாக இருந்தால் எப்படி தடுப்பீங்க, இது மாதிரி இது சுச்சுவேஷன் கொஸ்டின் கேட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளட் ரிலேட்டடாக நீங்கள் வந்து ப்ரிவென்ஷன் என்ன பண்ணுவீங்க, இது மாதிரி ஃப்ளட்டு பற்றி இப்போ சென்னையில் ஃப்ளட்டு வந்துச்சு இல்லையா, இது பற்றிலாம் கேட்டாங்க. ப்ளஸ் இப்போ வந்து தூத்துக்குடி இது மாதிரி ஏரியாவில் மழை பெஞ்சிட்ருக்கு, அங்கே வந்து ரெஸ்கியூ பண்ணதை அந்த மாவட்டத்தில் இருக்கவங்க யாராவது வந்தீங்கன்னா அதுலேருந்து ஏதாவது ரெஸ்கியூ பண்ண சம்பவத்தை பற்றி கேட்குறாங்க. அதனால் கரண்ட் இவெண்ட்ஸ் நல்லா படிச்சுங்க. டிஸ்ட்ரிக்டில் ஹிஸ்டாரிக் பிளேஸ் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்போர்ட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 வரும். ஹாபி ஒன்று, ஸ்போர்ட்ஸுன்னு ஒரு தனி காலம், இதெல்லாம் ஃபார்மில் உங்களுக்கு வருது ஸ்போர்ட்ஸு. இது இல்லாமல் அச்சீவ்மெண்ட்டில் எதாவது போடுங்க. அச்சீவ்மெண்ட்டில் வந்து ரொம்ப ஒருத்தர்லாம் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு செகண்ட் ரேங்க் போல் அவர் டிகிரி படிக்கிறப்ப அதை போட்டார். அதில் டிபார்ட்மெண்ட்டில் நிறையா கொஸ்டின் கேட்டுட்டாங்க. அதால் நல்லா தெரிஞ்சதை போடுங்க, இல்லாட்டி இல்லைன்னு கூட போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தெரிஞ்சதை போடுங்க, தெரியாமல் போட்டு நீங்கள் மாட்டிக்காதீங்க. அதே மேஜர் சப்ஜெக்ட்லேருந்து கண்டிப்பாக கேட்பாங்க. மேஜர் சப்ஜெக்ட்லேருந்து பார்த்திங்கன்னா உதாரணமாக ட்ரிபிள் இ இது மாதிரி மாணவர்களுக்கு வந்து ஏசிடிசி டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு கொஸ்டின்ஸ் கேட்டாங்க.
அதில் அவங்களுக்கு வந்து motors, generator, define motors, generator இதெல்லாம் கேட்கலாம். இப்போ பி மெக்கானிக்கல் இது பார்த்திங்கன்னா இது மாதிரி <clears throat> தெர்மோடைனமிக், டிஃபைன் தெர்மோடைனமிக் இது மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நிறைய கேட்கலாம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். அதாவது டெக்னிக்கலாக வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. அது ஒன்றும் இல்லை, மெயின் வந்து பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கீங்க, எஸ்ஐயில் இதை எப்படி அப்ளை பண்ணுவீங்க, இது மாதிரி வந்து நீங்கள் படித்த டிபார்ட்மெண்ட் வச்சு நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. இது ஒன் லைனில் சொல்லணும், இல்லாட்டி அதை பற்றி ஃபுல்லாக டீப்பாக கேட்பாங்க. ஓப்பன் கேண்டிடேட், போலீஸ், ஏஆர் இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்க டிபார்ட்மெண்ட் பற்றி கைதி வழிக்காவல் எப்படி பண்ணணும், எப்படி பண்ணலாம், யார் யாருக்கு கை விலங்கிடணும், எஸ்கார்டு எப்படி பண்ணணும், இது மாதிரிலாம் டியூட்டிஸ் பற்றி கேட்டாங்க. நீங்கள் போலீஸில் ஏதாவது மாற்றம் கொண்டு வருவீங்களா அப்படி இது மாதிரி கேள்வியெல்லாம் போலீஸ் கேண்டிடேட்டுக்கு கேட்டாங்க. அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃபயர் பற்றி கேட்டாங்க. ஃபயர் டேஸு, ஹிஸ்ட்ரி, ஃபயர் இதை பற்றி கொஞ்சம் கேட்குறாங்க. அதனால் ஃபயர் பற்றி இந்த இதில் கொஞ்சம் ஓரளவு நல்லா படிச்சுக்கோங்க. நல்லா இந்த அளவு நீங்கள் பண்ணிங்கனாலே போதும். உங்களுக்கு பேனல் வந்து 3 பேனல் மொத்தம். ஒரு பேனலில் 4 பேர் இருப்பாங்க. ஜென்ஸு லேடிஸ் ரெண்டு பேருமே மிக்ஸ் ஆகியிருப்பாங்க. உங்களுக்கு பேனல் 1, பேனல் 2, பேனல் 3, ஒரு ஒரு பேனல் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த இதில் பேனல் 1 வந்து கொஞ்சம் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. பேனல் 2 கொஞ்சம் சுச்சுவேஷன் கொஸ்டின் கேட்டாங்க. பேனல் 3 வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு ஈஸியாக இருந்துச்சு. பட் எதுக்கு நம்ம இப்போ எந்த பேனல் போனாலுமே நம்ம பக்காவாக பண்ணலாம். நீங்கள் நல்லா இந்த கொஸ்டின்லாம் ரெடி ஆகிட்டு போனீங்கன்னா பேனல் 1ல் கிட்டத்தட்ட உங்களுக்கு 20 கொஸ்டின் வரை கேட்டிருக்காங்க சில மாணவர்களுக்கு, நம்ம மாணவர்களுக்கு. அதே இது பேனல் 3 பார்த்தீங்கன்னா ஒரு 6 கொஸ்டின் 5 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் நீங்கள் நல்லா பண்ணுங்கள். எப்படி கேட்டாலும் நீங்கள் நல்லா பண்ணுங்கள். அடுத்ததாக வரதில் இந்த அளவு ரெடி ஆகிட்டு போங்க. டிஸ்ட்ரிக்டை பற்றி நல்லா தெரிஞ்சுங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் பாம்பன் பாலம் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராமநாதபுரம் டு இலங்கை எவ்வளோ கிலோமீட்டர் கேட்குறாங்க. இது மாதிரி டிஸ்ட்ரிக்டில் நீர்வீழ்ச்சி, முக்கியமான இடம், இதை பற்றிலாம் கேட்குறாங்க. பேரோட மீனிங் கேட்குறாங்க. அதான் நல்லா பேர் மீனிங்கு ஏதாவது கடவுள் பேர் இருந்துச்சுன்னா அதை பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க. அதால் இது மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தடுத்து டே 2 ரிவ்யூஸ் வந்து நாளைக்கு கூட உங்களுக்கு போடுறேன். அதேமாதிரி ஆன்லைன் உங்களுக்கு டெய்லியுமே பார்த்திங்கன்னா நம்ம ஜூமில் கிளாஸ் எடுக்கிறோம், ஃப்ரீ கிளாஸ் எடுக்கிறோம். அது ஜாயின் பண்ண போகிறவங்க வேணும்னா கூட இது வேணா எதுவும் அட்டன் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் உங்களோட பேர் டீட்டெயில் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு குரூப்பில் ஆட் பண்ணிவிட்டு ஈவினிங் 8 மணி, நைட் 8 மணி இது மாதிரி டைமில் நம்ம கிளாஸ் போடுவோம். ஆஃப் அன் ஹவர் 1 hour போடுவோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்த நாள் நீங்கள் எப்படி ரெடி ஆகி போகணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ரிவ்யூ மாதிரி கொடுப்போம். நாளைக்கு எல்லாம் ஓரளவு நம்ம அனலைஸ் பண்ணிட்டு நாளைக்கு எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி இருந்துச்சு, டே 1 டே 2 எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ரிவ்யூ கொடுக்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.